கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட கடந்த ஐந்து மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்து இந்த ஆறாவது மாதமாகிய ஜூன் மாதத்தை காண தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியத்திற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த புதிய மாதம் மிகுந்த எதிர்பார்ப்போடு நாம் இந்த மாதத்திற்குள்ளே கடந்து வருகிறோம். அநேக நேரங்களிலே இந்த புதிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும், எந்த சூழ்நிலையில் நாம் கடந்து போவோம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆண்டவர் இந்த மாதத்திற்காக நம்முடைய ஊழியத்திற்காக கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தான் ஆண்டவர் இந்த ஜூன் மாதத்திற்காக தேவன் கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக அடியேன் வாசிக்கிறேன். நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கூட எசேக்கியா ராஜா ஆமென் அரசாண்ட காலங்களிலே அசிரிய ராஜா பயங்கரமான ஒரு யுத்தத்தை செய்யும்படியாக அவர் காத்து கொண்டிருக்கிறார். பயங்கரமான சவால்களை இந்த எசேக்கியா ராஜா சந்தித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜனங்கள் எல்லாரும் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் எப்படி இந்த பிரச்சனை நாம் மேற்கொள்ளப் போகிறோம், எப்படி நாம் கையாளப் போகிறோம், எப்படி நாம் ஜெயம் எடுக்க போகிறோம், நாம் இன்னும் சில நாட்களுக்குள் ஒரு தேசத்துக்கு அடிமையாய் போக போகிறோம் என்ற ஒரு பெரிய கலக்கத்தோடு ஆமேன் ஜனங்கள் இருந்து கொண்டிருந்த காலங்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே எசேக்கியா ராஜா எல்லா ஜனங்களையும் முக்கியமான சில தேவனுடைய மூப்பர்கள் சிலரெல்லாம் கூப்பிட்டு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் திடங்கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரியா ராஜாவுக்கு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்க நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக நேரங்களிலே இந்த ஜூன் மாதத்திலே கடந்து வந்த தெய்வ பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நான் அநேக பிரச்சனை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பிரச்சனையாய் புதிது புதுசா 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 வந்துகிட்டே இருக்குது. ஏன் வாழ்க்கையில் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக தேவன் கிரியைகளை செய்வார். நீங்கள் திடங்கொண்டு தைரியமாயிருங்கள். அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தத்தை நடப்பிப்பார். நிச்சயம் ஜெயத்தை உங்கள் கரத்திலே கொடுப்பார். அவனோடு இருக்கிறதை பார்க்கல நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவர். தேவன் நமக்காக சேனைகளை வைத்திருக்கிறார். தேவதூதர்களின் மகா பெரிய கூட்டத்தை அவர் நமக்காக வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த ஜூன் மாதத்துல ஒரு பெரிய மனமகிழ்ச்சியை நாம் பார்க்க போகிறோம்.
அந்த நாட்களில் எசேக்கியா ராஜாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி அவ்வளோ பெரிய படைகள், படைத்தலைவர்கள், போர் சேவகர்கள், ஆமென், இராணுவங்கள், ஆமென், ரதங்கள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கும்படியாய் தேவன் அன்றைக்கு ஒரு தூதனை அனுப்பினார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை ஆண்டவர் இந்த மாதத்துல ஒரு நிமிஷத்துல மாற்றி போட அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். பக்கத்து ராஜா நமக்கு உதவி செய்வாரா? பக்கத்தில் இருக்கிற மற்ற ராஜாக்களை நாம் உதவிக்கு அழைக்கலாமா என்று சொல்லி எசேக்கியா ராஜா பக்கத்து நாட்டு ராஜாக்களையோ அவருக்கு பழக்கமான நண்பர்களாக இருக்கிற சிநேகிதனான ராஜாக்களை அவர் தேடவில்லை. அவர் ஒன்றே ஒன்று செய்தார், தேவனாகிய கர்த்தரை தேடினார். இந்த புதிய மாதத்தில் எவ்வளவு பெரிய சவால்கள் நீங்கள் சந்திச்சாலும் நீங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் நாடிக்கொண்டிருங்கள். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவாராக. ஆமென், ஆமென். God bless you.